அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரியுது அந்த வீடியோ தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஐயா நல்லாதிக்கனார் இமானுவேல் சேகரனார் ஃபோட்டோ வச்சு தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம VPN on பண்ணணும். VPN on பண்ணால் தான் அந்த எஃபெக்ட் எல்லாமே ஆட் பண்ண முடியும். VPN link கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. CapCut ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம இன்றைக்கி அதில் தான் எடிட் பண்ண போகிறோம். CapCut ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எத்தனை ஃபோட்டோ வேணுமோ அத்தனை ஃபோட்டோ செலக்ட் பண்ணிடணும். ஃபோட்டோலாம் செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்தால் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து டைமிங் நம்ம குறைச்சிக்கணும். 3 செகண்ட் இருக்கும், அதை 2 செகண்டாக குறைச்சிக்கணும். எல்லா ஃபோட்டோலையும் நம்ம எத்தனை ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கோமோ அத்தனை ஃபோட்டோவும் டைமிங் குறைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக இருக்கிற அந்த எம்டி பாக்ஸ் வந்து டெலீட் பண்ணிடலாம். கீழே ஆடியோ, டெக்ஸ்ட் இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபார்மேட் உள்ள போய்ட்டு நம்மளுக்கு எந்த சைஸு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஃபிக்ஸரை அதுக்கேற்ற மாதிரி ஜூம் பண்ணி வச்சுக்கணும். எல்லா ஃபிக்ஸரையும் நம்மளுக்கு சென்ட்ரு பாயிண்ட் எது கரெக்டாக இருக்குமோ, நம்ம ஃபோட்டோவுக்கு நம்ம எந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜூம் பண்ணி எல்லா ஃபோட்டோவும் கரெக்டாக செட் பண்ணிக்கணும். எல்லா ஃபோட்டோ நம்ம கரெக்டாக ஜூம் பண்ணதுக்கப்புறம் கீழே எஃபெக்ட்டுன்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. எஃபெக்ட்டை மேலே ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் வந்து வீடியோ எஃபெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் க்ளோஸ் ஓப்பன் அதுக்குள்ளே போனோம்னா டைமண்ட் ஜூம்னு இருக்கும். அதை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறையா இருக்குது, நம்மளுக்கு என்ன எஃபெக்ட் தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த எஃபெக்ட் தான் எடுத்திருக்கோம். நம்ம தேவையான அளவுக்கு, ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்கு வச்சுட்டு அதை காப்பி பண்ணி அதை மறுபடியும் அடுத்த ஃபோட்டோவுக்கு எங்கே ஸ்டார்ட் ஆகுமோ அந்த இடத்துல வச்சிடணும். அதை மறுபடியும் காப்பி பண்ணி அடுத்த ஃபோட்டோ, இதே மாதிரி எல்லா ஃபோட்டோவும் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல கரெக்டாக வச்சுட்டு எப்படி காப்பி பண்ணுறதுன்னா அந்த எஃபெக்டை தொட்டோன்னே கீழேயே காமிக்கும் காப்பின்னு. நம்ம அதை கிளிக் பண்ணால் நம்மளுக்கு அது காப்பி ஆயிரும். அதை நம்மளுக்கு தேவையான இது எந்தெந்த இடத்துக்கு தேவையோ அதை நம்ம ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். நம்ம கொடுத்த எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு ஜூம் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்தா அது நம்மளுக்கு ஓகேவா என்ன எதை மாற்றணும்னா மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு 2, அதே மாதிரி வீடியோ எஃபெக்ட்டுக்குள்ளே போயிட்டு லென்ஸுன்னு ஒரு இது இருக்கும், அதுக்குள்ளே போயிட்டு ஸ்மார்ட் ஷார்பன் அதை ஓப்பன் பண்ணிட்டா அந்த எஃபெக்ட் வந்துடும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அந்த எஃபெக்டை நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதை வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு அந்த முன்னாடி இருந்த ஃபோட்டோவுக்கும் இப்போ இருக்கிற ஃபோட்டோவுக்கும் நல்லாவே வித்தியாசம் நல்லாவே தெரியும். ரெண்டு ஃபோட்டோவுக்கும் சாங் எதுவும் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வீடியோலேருந்து அந்த சாங்கை நான் எடுக்க போகிறேன். நம்ம எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு.
இந்த வீடியோட ஒப்பாசிட்டி நம்ம ஃபுல்லாக கம்மி பண்ண போகிறோம். கீழே ஒப்பாசிட்டின்னு இருக்கும், அதை நம்ம அப்படியே ஃபுல்லாக மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணிட்டா அந்த வீடியோ தெரியாது, அந்த சாங் மட்டும் நம்மளுக்கு இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான தூரம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு கட் பண்ணிடணும். கட் பண்ணி டெலிட் பண்ணிவிட்டு முடிஞ்சிச்சு.
30 வயசு இளம ரத்தம் துடிச்சது, அது முரட்டு கும்பல் ஆதிக்க சுவரை.
டாப்பில் 1080ன்னு இருக்கும், அதை டச் பண்ணிவிட்டு ஃப்ரேம் ரேட் வந்து 60 வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம மேலே டவுன்லோட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகிறது கொஞ்சம் லேட்டாக ஆகும், ஒரு நிமிஷம் இல்லாட்டா 2 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும்.
30 வயசு இளம ரத்தம் துடிச்சது, அது முரட்டு கும்பல் ஆதிக்க சுவரை தகர்த்தது. 30 வயசு இளம ரத்தம் துடிச்சது, அது முரட்டு கும்பல் ஆதிக்க சுவரை தகர்த்தது.